ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டு வருகிறோம்.
சிவன் எந்த வேதத்துடன் தொடர்புடையவர்?
சிவன் எந்த வேதத்தோடு தொடர்புடையவர் அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். சிவன் 4 வேதங்களோடும் தொடர்புடையவர். அதை சிவனை நேரில் பார்த்தவா சொல்றா. தேவாரம் இறைவனை நேரிலே கண்டு பாடப்பட்டது. அதில் சொல்ற வேதம் ஓதிய நாவினன் அப்படின்னா, அவரு தெருவில் போய் பிச்சை எடுப்பாராம். அப்படி பிச்சை எடுக்கும்போது அவரால் ஒரு பாடல் பாடப்படுகிறது. அந்த பாடல் வேதம், அவன் வாக்கு தான் வேதம். இப்போ வேதமே சுபாவமா தானே உருவானதுன்னு ஒரு கொள்கை இருக்கு, அது வேற. இப்ப நம்ம சைவாலயங்களை பத்தி தான் சிந்திக்கிறோம். சைவத்தின் நோக்கில் வேதமானது இறைவனுடைய வாக்காகும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால சிவபெருமானது வாக்கு தான் வேதம், சிவபெருமானது வாக்கு தான் ஆகமம். அதுதான் அவன் வாக்கிலேருந்து வந்தது. முனைவன் கண்டது முதல் நூல். தமிழ்ல ரொம்ப அழகா சொல்லுவான், முனைவன்னா இறைவன். முதல் நூல் அப்படிங்கிறது இந்த வேதத்தையும் ஆகமத்தையும் சொல்றான். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அவர் எந்த வேதத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொன்னாலும் ஒரு சில புராணங்கள் வழியா நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது ராவணன் வந்து கைலாசத்தையே பேக்கிறதுக்கு முயற்சி பண்றான். சிவனை எடுத்துன்னு போய் ஸ்ரீலங்கால வைக்கணுங்கிறது அவனுடைய எண்ணம். அவன் எங்க தங்கணுமோ அங்க வச்சுக்கிறான்னு முடிவு பண்றான் அவன். அப்படி ஒரு அன்பின் காரணமாக பெயர்த்த போதும் அந்த அவனை அழிக்கலை. காரணம் என்னன்னா, அன்புனாலதான் எடுக்க வரான் அவன், எதுக்கலை அவன். அதனால கெட்டவர்களால அவனை அழுத்துறார். அந்த கெட்டவர்களால் அழுத்தி 20 கைகளாலும் 20 தோலும் தூக்கி பார்க்கறான். அவனால முடியல. அதே மாதிரி ஏந்திருக்கவும் முடியல, உள்ள உட்காரவும் முடியல. அவனுடைய பலத்தினால அப்படியே இருக்கான் ரொம்ப காலமா. அப்ப எல்லா தேவர்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், அப்பா சரியான இடத்துல சிக்கியிருக்கான், இதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு. ஆனால் பக்கத்துல வாகீச முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இவனை பார்த்துட்டு ரொம்ப காலமா இவன் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு, நான் ஒரு ரகசியம் சொல்றேன், அந்த ரகசியத்தை நீ பின்பற்றுன்னு சொன்னார்.
அவர் தான் சொன்னார், சிவனுக்கு சாமகானம்னா ரொம்ப பிடிக்கும், அதனால சாமகானம் பண்ணுன்னு. அவனுக்கு இதான் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே ஒரு தலையவே ஒரு கையில நரம்ப எடுத்து கையை வீணையாக்கி சாமகானம் வாசிக்கிறான்னு சொல்றான். அப்ப சாமகானம் இறைவனுக்கு மிகவும் பிடித்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? சொல்லலாமோ இல்லையோ, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அதுக்கு அடுத்தது பார்த்துங்க, யஜுர்வேதம் யஜ்ஞங்களை பற்றி மிகச்சிறப்பாக பேசுகிறது. அதுல வீரபத்ரன் ஒரு மூர்த்தி, ஒரு அவிர்வாகம் கொடுக்கல. யஜ்ஞத்துல இருக்கக்கூடிய அவிர்வாகத்தை தக்ஷ பிரஜாபதி அப்படிங்கிற அந்த யாகம் பண்றவன், யாகத்தை செய்கிறவன் சிவபெருமானுக்கு உரிய பாகத்தை கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்றதுனால அந்த யாகத்தையே அழிச்சார்னு ஒரு மூர்த்தியை பத்தி இருக்கு. அப்ப அவர் யஜுர்வேதத்துக்கூடையும் என்ன இருக்கார், தொடர்புல இருக்காருன்னு சொல்லாமா? அதுக்கப்புறம் பஞ்சருத்ரம்னு இருக்கு. யஜுர்வேதத்துல மிகப்பெரிய ருத்ர மந்திரம், சிவனை துதிக்கிற மந்திரம் அதுலதான் இருக்கு. அத மாதிரி பஞ்சருத்ரம் அப்படின்னு ஒரு ருத்ரம் இருக்கு. அந்த ருத்ரம் ரிக்வேதத்தோட சம்பந்தப்பட்டது. அந்த ரிக்வேத அந்த ருத்ர சொல்லுகிற அந்த வரிகளை பயன்படுத்தி தான் ஆவாகனம் பண்ற வழக்கம் இருக்கு. சில வேத மந்திரங்களை ஆகமும் பரிந்துரை செய்யும், இந்த மந்திரத்தை சொல்லுங்கோன்னே சொல்லும். அப்ப சுவாமி சொல்ற பொழுது 4 வேதத்தையும் அவர் சமமாக பார்க்கிறார். ருக், யஜுர், சாமம், அதர்வம் எல்லாத்துக்கூடையும் அவர் சமமாக பார்க்கிறார். அப்படி பார்க்கிற பொழுது அவருடைய வாக்கே வேதமாக திகழ்கிற பொழுது இந்த வேதத்தோடு சம்பந்தப்பட்டவர் அப்படின்லாம் நாம பிரத்யேகமா எடுத்துக்க வேண்டாம். எல்லா வேதத்துக்கூடயும் அவர் சம்பந்தப்பட்டிருக்கார், வேதத்தின் பொருளாக இருக்கிறார், சிவபெருமானே இருக்கார், அவருடைய சொல்லுதான் வேதமாகவும் இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறது தான் அது சிறப்பு. அனைத்து வேதங்களுடன் எப்பொழுதும் தொடர்பு கொண்டிருப்பவர் சிவபெருமான் என்பதை நன்கு உணர வேண்டும். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.